ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் தேசிய தேர்வுக்கு துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜாகிட் ஹமிடி முழு ஆதரவு வழங்கியுள்ளார். துணை பிரதமரின் இந்தியர் விவகார பிரிவு அதிகாரி அரவிந்த் அப்பளசாமி இதனை கூறினார். இந்திய மாணவர்கள் கல்வியில் சாதிக்க வேண்டுமென ஸ்ரீமுருகன் கல்வி நிலையம் தொடர்ச்சியாக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தேசிய தேர்வை ஸ்ரீமுருகன் கல்வி நிலையம் ஏற்பாடு செய்துள்ளது. இத்தேர்வு வரும் அக்டோபர் ஆறாம் தேதி மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ளது. கிட்டத்தட்ட ஐநூறு மாணவர்கள் இத்தேர்வை எழுதவுள்ளனர். இத்தேர்வுக்கு துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜாகிட் ஹமிடி முழு ஆதரவை வழங்கியுள்ளார். கல்வியில் மாணவர்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள தேர்வு மிகவும் முக்கியம். அதன் அடிப்படையில் இத்தேர்வை ஏற்பாடு செய்த ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்திற்கும் தேர்வை எழுதவிருக்கும் மாணவர்களுக்கும் துணை பிரதமர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அதே வேளையில் ஐநூறு மாணவர்களுக்கான தேர்வு பதிவு கட்டணமும் துணை பிரதமர் சார்பில் செலுத்தப்பட்டது என அரவிந்த் அப்பளசாமி கூறினார். இந்தியர்கள் சாதிப்பதற்கு கல்வி மிகவும் முக்கியம். அதை அடிப்படையாக கொண்டு ஸ்ரீமுருகன் கல்வி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இவ்வேளையில் அந்நிலையத்தின் தோற்றுநரும் தலைமை இயக்குநருமான தான்ஸ்ரீ தம்பிராஜா, இணை இயக்குனர் சுரேன் கந்தா உட்பட அவர்களின் குழுவினருக்கு எனது வாழ்த்துகள். அவர்களின் கல்வி சேவை தொடர வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார்.